இல்லை, இது எந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தாலும் தப்பாக தான் இருக்கு.
தப்பா யோசிச்சா எல்லாமே தப்பாதான் இருக்கும். பத்ரி அங்கிள் என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்ல? இருக்கா இல்லையா? தயவு செஞ்சு நீங்க எப்படி குதர்க்கமா யோசிக்க கூடாது சந்தோஷ். இப்ப இந்த பிரச்சனையில தேவி வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. ஒரு அண்ணனா இருந்து அவ லைஃப எப்படி காப்பாத்தணும் தான் நீங்க யோசிக்கணும். மாமா மேல விழுந்த பழிய எப்படி தொடைக்கிறதுன்னு கூட நீங்க நினைக்க வேண்டாம். புரியுதா சந்தோஷ்?
இப்போ நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? இதை பார், எங்கள் அப்பா நல்லவர், அவர் நல்லவராக தான் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். நான் நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஆப்போசிட்டாக இருக்கேன். இமோஷ்னலாக யோசிக்கிறதை விட்டுட்டு ப்ராக்டிக்கலாக யோசிச்சுப்பாரு. எல்லா ஆங்கிளையும் யோசிச்சுப்பாரு. அதில் ஒரு தப்பும் கிடையாது. அதுதான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். இவர் வாயை திறந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டேன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவர் பேசவே மாட்டேங்கிறாரு.
மாமா பேசலன்னா என்ன? சின்ன வயசுல இருந்தே அவர் கூடவே இருந்தவர் பத்ரி அங்கிள். அவர் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை வரலையா?
ஏ கமான், நீ ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? பத்ரி எங்களுக்கு உலகமே அப்பா தான். அவரு வந்து தன்னை பத்தி கூட கவலைப்பட மாட்டார், அப்பா பத்தி தான் கவலைப்படுவார். அப்பாவை எந்த காரணத்துக்கும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது அப்படியே அப்பா தப்பு பண்ணியிருந்தாலும் சத்தியமா பத்ரி அங்கிள் அதை வெளியே சொல்ல மாட்டார்.
இல்ல சந்தோஷ், நீங்க தேவையில்லாம உங்க சந்தேகத்தை வளர்த்துக்கிறீங்க.
பாரதி, நீ தயவுசெய்து புரிஞ்சுக்கோ பாரதி. பத்ரி அங்கிள் சொன்ன இந்த நாய்க்குட்டி கதை இதெல்லாம் வேணா உனக்கு கன்வின்சிங்காக இருக்கலாம். ஆனால் எனக்கு அது சரி, அதை விட அதை தூக்கி போடாத. சித்தப்பா என்ன சொன்னாரு? காசு கொடுத்து வக்கீல வச்சு இந்த கேஸை உடச்சிருக்காங்கன்னா கன்ஃபார்மா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அண்ட் 100% ஷூரா பண்ணு. இவரு நம்ம கிட்ட இது வரைக்கும் வாயை திறந்து நான் தப்பு பண்ணல, நான் கொலை பண்ண சொல்லவே இல்லையே. இவர் சொல்ல மாட்டார், ஏன்னா தப்பு நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் கதிரோட அம்மா கண்ணீர் விட்டு சொன்ன விஷயம்லாம் கன்ஃபார்மாக உண்மைதான் போல இருக்கு. நான் நம்புறேன்.
பாரதி, அப்பா எப்படி தெரியுமா? அவர் வந்து என்றைக்குமே கொஞ்சம் அப்படி யோசிக்கிறவர். அவர் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும். அவருக்குள்ள ஒரு கமாண்டிங் பர்சனாலிட்டி, ஓகேவா? அப்படி இருக்கிறனால தான் அவரால் இந்த விஷயத்த ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. அண்ட் ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் மோரோவா, எந்த அப்பானாலும் தான் பசங்கிட்ட போயிட்டு ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு எப்படி ஒத்துக்க முடியும்? முடியாதுல்ல. தான் கொலை பண்ணவனோட மகன் தான் கதிருன்ற விஷயம் அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் கதிர் மேலே அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேர். நான் பல தடவை யோசிச்சிருக்கேன் பாரதி, என்னடா இவர் கதிர் மேலே இவர் இவ்வளோ பாசமாக இருக்காரு, எவ்வளோ ஒரு அக்கறையாக இருக்காரு, so what is really there அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ எனக்கு சரியாக புரியல. இப்போ எனக்கு புரியுது. அதுக்கு என்ன காரணம்னு இப்போ எனக்கு தெளிவாக புரியுது. இல்லை, நான் உனக்கு கேட்குறேன், கதிர்க்கும் தேவிக்கும் கல்யாணம் நடந்தது ஒரு அக்ரிமெண்ட் பேசிஸில் நடந்துச்சு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவ்வளவு சொத்தையும் பிளைண்டா எப்படி இவர் கதிர் பேரில் எழுதி வச்சாரு? காரணம் என்ன? நான் சொல்லட்டுமா? கில்ட். Guilty conscious. கதிரோட அப்பாவை கொன்னுட்டுமே அப்படின்னு ஒரு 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 குற்ற உணர்ச்சி, அதனால தான் அப்படி பண்ணியிருக்காரு. நான் கூட நம்ம தேவி மாதிரி ஒரு அடமெண்டான பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளை இன்னைக்கு மாற்றிருக்கானே, அதனால தான் அவன் மேலே ஒரு பாசமாக இருக்காருன்னு பைத்தியக்காரத்தனமாக நம்பிட்டேன். அது காரணம் கிடையாது, அதுக்கு மேலே ஒரு காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுது.
நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. கதிர் மேல மட்டும் இல்ல, இந்த வீட்ல இருக்கிற எல்லார் மேலயும் மாமாக்கு பாசம் இருக்கு, அக்கறை இருக்கு.
பாசம் இருக்கு, அக்கறை இருக்கு, ஆனால் கதிர் மேலே ஸ்பெஷலாக இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கு. ஏன்னா இதான் காரணம். அன்றைக்கி ஞாபகம் இருக்கு உனக்கு? கதிர் தேவியை கழுத்தை பிடிச்சி விட்டு விட்டு வெளியே தள்ளும் போது நாமெல்லாம் அங்கே போகிறோன்னு சொன்னோம். வேண்டாம் வேண்டாம், இது என்னெல்லாம் நடந்துச்சு, நான் தனியாக போகிறேன் அப்படின்னு கொட்டமலையில் கார் எடுத்து தனியாக போனார். நம்மளை யாரும் வேணாம்னு சொல்லிட்டார். ஏன்? ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் கன்ஃபார்மாக இருக்கு பாரதி.
ஐயோ, அது வேற இது வேற. எதுக்கு எதை முடிச்சு போடுறீங்க சந்தோஷ்?
ஐயோ, அது வேற இது வேற கிடையாது, கண்டிப்பா அதுக்கும் இதுக்கும் லிங்க் இருக்கு இருக்கு. இல்ல பாரதி, அப்பா கண்டிப்பா இந்த கொலையை பண்ணியிருக்காரு. அப்படி இல்லைன்னா அவர் ஏன் ரூம்குள்ள உட்காந்துட்டு தனியாக அடைஞ்சு கிடக்கிறாரு? வெளியே வந்து தைரியமா ஃபேஸ் பண்ண வேண்டியதுதானே, ஃபேஸ் பண்ண முடியாது. அவர் தப்பு பண்ணலன்னா அவர் வெளியே வந்து இல்லை சந்தோஷ் நான் தப்பு பண்ணல, நான் கொலை பண்ணல, அவர் என்கிட்ட சொல்லணும். ஏன் சொல்லல?
எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
வாட்?
பின்ன அவர் சொன்னாதான் உங்களுக்கு உங்க அப்பாவை பத்தி தெரியணும்னா உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற உறவுக்கு அர்த்தமே இல்லையே. இப்படி பெத்தவரை பத்தி கூட புரிஞ்சுக்காத உங்களை நான் என்னன்னு சொல்றது? அவர் சொன்னா மட்டும் உங்களுக்கு நம்பிக்கை வந்துருமா? அவர் பொய் சொல்றதா தானே நினைப்பீங்க? வேண்டாம் சந்தோஷ், தயவு செஞ்சு தப்பு தப்பா கற்பனை பண்ணிக்காதீங்க. பேசாம படுங்க. Good night.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. எதை வச்சு அப்பா தப்பே பண்ணலன்னு இவ்வளோ ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக சொல்கிற?
உணர்வு சந்தோஷ், இது காரணம் சொல்ல முடியாத ஒரு உணர்வு, நம்பிக்கை. இத உணரதான் முடியுமே தவிர சொல்ல முடியாது. இந்த உணர்வு இல்லைன்னா எந்த உறவுகளுமே நிலையான சந்தோஷத்தோட வாழ முடியாது. இதுக்கு மேல புரியாம பேசுனீங்கன்னா நான் கோவத்துல ஏதாவது சொல்லிடுவேன்.
ஏய் எங்க பாரதி? ஏய் பாரதி, ஏ இங்க பாரு. சி நான் என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோ. அதுக்கு
இப்ப என்ன விட போறீங்களா இல்லையா?
இல்லை பாரதி, நான் என்ன சொல்ல வரேன்றது
என்கிட்ட பேசின மாதிரி மாமா கிட்ட போய் பேசி அவர் நல்ல மனச கெடுத்துறாதீங்க. இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசினீங்க நான் வெளியே போய் படுக்க வேண்டியிருக்கும்.
try to understand what.
Santhosh, இப்ப இந்த பிரச்சனையில தேவி வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. ஒரு அண்ணனா இருந்து அவ லைஃப எப்படி காப்பாத்தணும் தான் நீங்க யோசிக்கணும்.
உன்னை பார்க்க தான் ரூம் போனேன், இங்கே உட்காந்துருக்க. தேவி, அப்பா விஷயத்தில் டைரக்டாக பாதிக்கப்பட்டிருக்கிறது நீ தான். உனக்கு எப்படி நான் எப்படி ஆறுதல் சொல்கிறேனே தெரியல.
இல்லை சந்தோஷ், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்பாவை வாயை திறந்து ஏதாவது சொன்னாதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எனக்கு நானே மனசை தேத்திக்கவும் முடியல, முட்டாள் மாதிரி அப்பாவை எதிர்த்து கேள்வி கேட்கவும் முடியல. அப்பா கொலை பண்ணிருப்பாரா?
அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்படுறேன், நீயும் ஆசைப்படுற. ஆனால் இருக்கிற சுச்சுவேஷன், நடந்த விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது புரியல, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் கண்டிப்பாக அப்பா தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு பாரதி சொல்கிறா. எனக்கு
அது எப்படி? அப்புறம் ஏன் அத்தைக்கு அவ்வளோ கோவம் வரணும்?
கண்டிப்பாக நடந்திருக்கு, ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடந்திருக்கு. That's for sure. நடக்காமையா இவங்கெல்லாம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க, பணம் செலவு பண்ணியிருக்காங்க, வக்கீல் வச்சு கேஸை உடச்சிருக்காங்க. Something has happened and what had happened is really serious.
இதுல என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு என்னால் எதுவுமே யோசிக்க முடியல.
அதை பற்றி பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். தேவி, நீ என்னோட ஒரே தங்கச்சி. உன்னோட லைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம்.
இப்போ அப்பா கொலை பண்ணாரா இல்லையா அந்த விஷயம்லாம் it's secondary. ஆனால் அதோட முக்கியம் உன்னோட வாழ்க்கை. நீ எந்த தப்பும் பண்ணலை, அப்பா பண்ண தப்புக்கும் உனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்றது கதிர் புரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியம். இப்போ நீ சிதம்பரத்தோட பொண்ணு மட்டும் கிடையாது, கதிரோட மனைவின்ற விஷயத்த ராஜேஸ்வரி அம்மா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? உனக்கு இந்த குடும்பத்தை விட அந்த குடும்பம், கதிரோட குடும்பம், ராஜேஸ்வரி அம்மாவோட குடும்பம், அதுதான் முக்கியன்றது அவங்களுக்கு புரியணும். நீ புரிய வைக்கணும். And if you fail to do that, I'm sorry to say, உன்னோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போனோன்னா கண்டிப்பாக உனக்கு வாழ்க்கை கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னா அப்பா மேலே இருக்க டோட்டல் கோவமும் ஓ மேலே திரும்பும். கதிரோட கோவம் டோட்டலாக ஓ மேலே திரும்பிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கை கிடச்சி என்ன பிரயோஜனம்?
நான் கதிர் மேல உயிரே வச்சிருக்கேன் சந்தோஷ். அதை எப்படி அவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
இல்லை, கதிர் ரொம்ப நல்லவர். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் is a man with good heart. அவர் கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
நடக்குமா?
நடக்கும், கண்டிப்பாக நடந்தே ஆகணும். தேவினி இப்போ தனியாள் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் நீ அம்மா ஆயிடுவ. உன் குழந்தைக்கு கண்டிப்பாக அப்பா வேணும். சின்ன வயசில் நீயும் நானும் அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த வயசில் அம்மா உனக்கு எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த வயசில் கிடைக்க வேண்டிய அந்த பாசம், அந்த அட்டென்ஷன், அதை மிஸ் பண்ணிட்டோமே.
அதனால தான் என்னவோ தெரியல, நானும் தப்பாக வளர்ந்துட்டேன், நீயும் தப்பாக வளர்ந்துட்ட. அதனால தான் என்னவோ நமக்கு நம்ம அப்பா மேலே ஒரு ஒரு பயம் வரல, ஒரு பாசம் வரல, ஒரு ஏன்னோ ஒரு அட்டாச்மெண்ட் வரல. நல்ல வேளை சித்தி இருந்தாங்க. சித்தி மட்டும் இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை வேணாம் தேவி. நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசில் பட்ட கஷ்டம் உன் குழந்தை படக்கூடாது, கூடாது.
எனக்கு எல்லாமே புரியுது. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு சுத்தமா யோசிக்க முடியல சந்தோஷ். நீ சொல்லு. I trust you. கேக்குறேன்.
தேவி, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். விடிஞ்ச உடனே கதிர் வீட்டுக்கு போயிடு. ஆமாம், உனக்கு உன் வாழ்க்கை தான் முக்கியம், புரியுதா? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ ஃபேஸ் பண்ணணும். You have to face the fact, you have to fight for it. ஒரு அண்ணனா உனக்கு நான் எதுவுமே பண்ணதில்லை. இதை பாருங்க, நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்க முடியல. ப்ளீஸ் இந்த வீட்டை விட்டு போயிடு.
சந்தோஷ், அவள் நான் ஃபோன் பண்ணதுக்கே இனிமே பண்ணாத, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாரு. அவர் குரல்ல ஒரு தெளிவு தெரிஞ்சது. எப்படி அதுக்கப்புறம் என்ன அவர் ஏத்துப்பாரா?
அவர் உன்னை ஏற்றுக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்காக அப்படியே விட்டுற முடியாது. நீ போராடி தான் ஆகணும். தேவி, இதுவே கதிர் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா ஐ ஸ்வேர் நான் வந்து ரொம்ப மோசமாக ரியாக்ட் பண்ணியிருப்பேன், தப்பாக தான் ரியாக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அவர் பாரு, அவரை அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. கதிரும் உங்ககிட்ட கோபமாக பேசியிருந்தாலும் சரி, இல்லை ஒரு முடிவோடு பேசியிருந்தாலும் சரி, அதை மாற்ற வேண்டியது உன்னோட கடமை.
நீ தான் பண்ணி ஆகணும்.
அப்பா என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு?
அப்பாவோட முடிவை பற்றிலாம் இப்போ யோசிக்கிறதுக்கு டைம் கிடையாது. அண்ட் மோரோவர், அவர் நீ நல்லா இருந்தனா சந்தோஷம் தான் படுவார். நீயும் கதிர் ஒன்றா இருக்குன்றதுக்காக ஆரம்பத்துலேருந்து எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். ஆனால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் கண்டிப்பாக அவர் நினைப்பார். ஸோ நீ இப்போ என்ன பண்ணணும்னா, உன்னோட அந்த கோவத்தெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு டோட்டலாக கதிர்கிட்ட சரண்டர் ஆகிடணும். அதுதான் வழி.
நான் கண்டிப்பா போறேன். ஆனா ஒண்ணு, ஆனா கண்டிப்பா கதிரோட அப்பாவை நம்ம அப்பா தான் கொன்னார்னா என்ன நிச்சயமா கதிர் ஏத்துக்க மாட்டார். அது மட்டும் உறுதி. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கூட நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்பா தான் கொலை செஞ்சிருப்பாரோன்னு. இல்லைன்னா அத்தையை ஹாஸ்பிட்டலில் பார்த்தோன்னே அப்பாவோட மூஞ்சி ஏன் மாறணும்? அத்தையோட கண்ணில் ஒரு நெருப்பு கொதிக்கிறத பார்த்தேன். நீ சொன்னது நடக்குமான்னு தெரியல சந்தோஷ்.